புள்ளைங்க சாப்பிடுமா அது?
சாப்பிட்றாங்களா என்ன? அதை சாப்பிட்றாங்களா? அங்கே பாரு, இந்த குட்டி கூட சாப்பிடுது.
ஆ அப்படியா?
ஆமாம், அங்கே பாரு எவ்வளோ அழகாக சாப்பிடுது.
ம்
இந்த டைகர் தான் என்ன ஒரு தலையில இறங்கல பழுகுது டைகர். இந்த இந்த
முள் இல்லை, அந்த முள் ம்
முள் அவ்வளோ இருக்காது. அதுதான் இதை வாங்கி போடுறோம். இல்லைன்னா கவலை மீன் வாங்கி போடுவேன்.
வேறு ஒன்று வாங்கி போடு. அது பேர் என்ன?
கவலை கவலை அது இல்லை இன்னைக்கு நெத்திலி.
கவலை. நேற்று ஏன் அந்த சோத்து சோத்து உள்ளே போட்டு ஆக்கி போடு, அது போடலையா?
அதுக்குள்ளே இவங்க என்ன விட மாட்டாங்களா உயிரோடா?
தல.
ஆ
காலை பிடிச்சி புடிங்கி புடிங்கி எடுக்கிறாங்களே.
ஹாய் my dear Bulbul peoples, பாருங்க பிள்ளைங்களோட ஜாலியாக விளாண்டுக்கிறேன். வேலை இல்லை இன்றைக்கி, அதனால தான் சரி இப்படி உக்காந்துட்டேன். ஆமாம், சாப்பிட்டீங்களா எல்லோரும்? சாப்பிடலாம் போய் பாருங்கள், போய் சாப்பிடுங்க. எங்கள் புள்ள மாதிரி நல்லா மீன் நல்லா ஆக்கி சாப்பிடுங்க. திங்கக்கிழமை எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்களா?
எஸ்.
Okay okay.
நேற்று தான் நல்லா ஆக்கி கறி மீன்லாம் சாப்பிட்ருப்பாங்க.
ஆ பாருங்க, எங்கள் பிள்ளைங்க சாப்பிட்றத பார்த்துட்டு நல்லா லைக் பண்ணுங்கள்.
இன்னைக்கு எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பாங்க.
லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இப்படி தான் ஒத்துமையாக இருக்கணும் எல்லோரும். எங்கேருந்து ஒத்துமையாக இருக்கிறது? ஆமாம், அப்பா அமெரிக்காவில் இருக்கிறாரு, அம்மா லண்டனில் இருக்கிறாங்க, புள்ள எங்கள் அம்ஜி கரையில் இருக்கிற. எங்கேருந்து அன்பாக இருக்கிறதுன்றியா?
ஏ தண்ணி வருது போலுக்குது. ஓ தெருக்குழா தண்ணியா?
எங்கேருந்தா என்ன? ஆமாம், ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்களுக்கு தான் அன்பு அதிகம். ஆமாம், கிட்டத்தில் இருந்தாக்க அன்பு ஜாஸ்தியாக வந்து பரிமாறிக்க முடியாது. தொலைவில் இருக்கிறவங்கள அவங்கள தான் நம்ம நல்லா பார்த்துப்போம், நல்லா அன்பாக இருப்போம் அவங்க கூட.
ஏய் சண்டை போட்டுக்காம சாப்பிட்ணும். என்னத்துக்கு அடிக்கிற அதுங்கள? இந்த இந்த
திட்டாமல் போடு, திட்டாமல் போட.
இல்லை சண்டை போட்டுக்குதுங்க பாரு. அதை பிடிச்சி இதை அடிக்குது, இதை பிடிச்சி இதை அடிக்குது. நான் அவங்களுக்கு தானே அவங்க
திட்டிக்கிட்டே நீ சாப்பாடு போ திட்டிக்கிட்டே சாப்பாடு போடுறியா? அது எப்படி சரிங்க அதுங்களுக்கு?
அவங்களுக்கு தானே வாங்கினேன். இப்போ என்ன நாங்களா சா நம்மளா சாப்பிட்றோம்?
அவங்களுக்கு வாங்கினது பெருசு இல்லை, பற்று அன்போடு ஊட்டி விடணும்.
அது அது அன்பா அதுங்க சாப்பிட்ணும். ஒன்று ஒரு ஆளுன்னா பரவாயில்ல, ஊட்டி விடல. இத்தனை பேர் இருக்கிறாங்களா? பத்து பேர் இருக்கிறாங்க. பத்து பேருக்கு ஊட்டி விட முடியுமா? சொல்லு பாப்பா. இதை அடித்து அது திந்து, அதை அடித்து இதை திந்து.
தனுசு தனுசு பின்னாடி பாரு, சின்ன பாப்பா ஒன்று இருக்குது பின்னாடி.
ம்
இதை பாரு, இந்த வாஷிங் மிஷினில்
விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் அதுங்களுக்கு வாங்கி போடுறோம்ல, சாப்பிடணும்.
எல்லாத்தையும் கவர் பண்ணா தனுசு, எல்லாம் மொத்தம் வர மாதிரி கவர் பண்ண.
ஏய் அங்கே காலில் எழுதி கூப்பிட்ற டைகர் அங்கே பாரு, ஒழுங்காகவே சாப்பிடல.
ம் இது நான் இட்டு போடுறேன், நான் இட்டு போடுறேன்.
பா பா
அதான் அதான். ஏய் டைகர், இதை பாருங்க, அது வந்தான் டைகர். ஐயா அங்கே காட்டுறா, இப்போ பார்த்தீங்களா? எல்லாம் ஆமாம், இவனுடைய பிள்ளைகள் தான்.
அப்பா எல்லாருக்கும் அப்பா.
அவர் தான் தலைவர், நாம் குடும்ப தலைவர்.
அவங்க அம்மா அங்கே இருக்காங்க, மீன் தின்றாங்க.
இவர் தான் சார்பாட்டவே உருவாக்குனது.
ஆமாம் ஆமாம், சாப்பேட்டா அவர் தான். ரேஷன் கார்டு, பேன் கார்டு எல்லாம் வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஆனால் ஓட்டர் கார்டு மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனும் எவனா தப்பானவனுக்கு ஓட்டு போட்டுடுவான். ஏய் டைகர், செத்து போனவனுங்கெல்லாம் போய் எங்கே பத்திரமா இருக்காங்களா பாரு, அப்புறம் அவனை எழுப்பி நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டுருவானுங்க, செத்தவனுங்க ஓட்டெல்லாம். நல்ல வேலைடா ஐயாப்பா, உங்களுக்கு ஓட்டர் கார்டு இல்லைடா. உங்களுக்கு ஓட்டர் கார்டு இருந்துன்னு வச்சுக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பூனை ஓட்டு, பூனை ஓட்டு.
ஆ அதான். ஆ பத்து நிமிஷம் எடு, பத்து நிமிஷம் எடுக்கணும். ஆமாம், மூணு நிமிஷம்லாம் பத்தாது. ஆ முக்கியமாக நான் என் பிள்ளைங்களுக்கு வந்து ஓட்டு போடுற விஷயத்த சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். ஆ ஆ எங்கே என் டேய் டைகர் புஜ்ஜி புஜ்ஜி, நான் ஆ இப்படி தான் நல்லா
சொல்லுங்கப்பா.
வா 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 வா.
அழகாக பேசணும். ஓ நல்லா இனிமையாக பேசணும், நல்லா இனிமையாக பேச. ஆனால் செத்து போனவங்க ஓட்டெல்லாம் எடுத்து கொடுத்து காசு வாங்கிக்கோ.
ஆ ஓகே.
ம் செல்லா, ஏ செல்லம், இந்த செத்து செல்லம், அப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி வாங்கி கொடுக்க போகிறேன்.
நான் டைகர் வாயை மோந்துனுக்கிற.
ஆனால் தலைவனை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப கரெக்டாக செய்யணும். நீங்கள் புதுசாக ஒரு தலைவனை தேர்ந்தெடுங்க. என்ன செத்து போனவெல்லாம் வந்து பழைய பழைய ஏற்கனவே இருக்கானுங்க பாரு அரசியல்வாதிங்க, அவனுங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவானுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
நம்ம ஓட்டு.
ம் உம்மா ஓட்டு உரிமை ரொம்ப முக்கியம். அதுதான் உனக்கு வந்து உயிரிலும் மேலான ஒரு விஷயம்.
ம் இந்தம்மா இந்தா.
ம் அம்மா அப்படித்தான் மீனை கீனை போட்டு எவனாவது வருவான், அவனுக்கு ஓட்டு போட சொல்லுவான். நம்ம தெருவில் யாராவது ஓட்டு கீட்டு கேட்டு வந்தானுங்கன்னா ஃபுல்லாக பாய்ங்க சொல்லலாம், பிடிச்சி புறாண்டியே இந்த தெரு பக்கமே வரக்கூடாதுன்னு தொட்டி விட்டுருங்க சொல்லலாம்.
ஏ பிள்ளைங்க கிட்ட வைக்கிறதுல இங்க வாயா நீ. இந்த வருது இவ்வளோ மீன் இருக்குல்ல, இங்க சாப்பிடா வந்து.
அதை எடுத்து அந்த பரோட்டா எடுத்து இப்படி நடுவில் ஐயா நான் வரேன், நான் இழுத்து விட்றேன்.
ம் நான் வரணும்.
நான் வரேன், நான் வரேன் இரு. ஆ
சாரிக்கா சாரிக்கா.
நடுவில் இழுத்து விட்டா பிள்ளைங்க அந்த பிள்ளைங்களும் சாப்பிடும்ல.
வெயிட்டா மிஸ்னாக்கா.
ம் ம்
ம் செல்லாம் அப்படியே, ஆமாம் அப்படியே பரோட்டாவும் தொட்டுக்கோ.
தொட்டுக்க ஊறுகா, தொட்டுக்க பரோட்டா.
ம் சைடிஷ்
பரோட்டா தான் சாப்பாடு, மீன் தான் சைடிஷ்.
எல்லா பிள்ளைங்களும் இருக்காங்களாடா?
எல்லாருமே இருக்காங்க.
எல்லாரும் இருக்காங்க.
பரவாயில்லப்பா, பெரிய விஷயம்டாப்பா. டைகர் தான் அடிக்கடி காணாமல் போயிடுவான்.
இதோ இருக்கிறான் பாருங்க. தலா கருப்பி வரல, கருப்பன் தாத்தா வரல.
டைகர் தான் அவன் தான் அவங்க தாத்தா. ம்
எல்லாத்தையும் உருவாக்குனது அவர் தான்.
ஆமாம், தாத்தா தான் மெயின்ல, தாத்தா தான்.
அம்மா அதோ இருக்கிறாங்க.
ஏ அவரு வேற.
ஏய் புஜ்ஜியுடைய இது புஜ்ஜியுடைய
அது அது எப்பயோ போயிடுச்சு. அது இங்க இல்லை. அது அதே அந்த கலர் தான் இவங்கெல்லாம்.
ஏய் புஜ்ஜி அம்மாவுடைய புருஷன் கருப்பு.
அப்ப கருப்பு இருக்கணும் இல்லைங்க. ஐயா நீ வேற, கருப்பு கிடையாது இது.
கருப்பு ஒன்று வருமாடி.
அது இல்லைங்க, டைகர் தான்.
ஆ ஏண்டி புஜ்ஜி அம்மா செத்து போச்சு இல்லை டயர் அடியில்?
ஆ கரெக்டு கரெக்டு.
ஆ புஜ் புஜ்ஜியுடைய அம்மா டயர் அடியில் செத்து போச்சு.
ஆ கரெக்டு.
நான் தானே தூக்கின்னு போனேன், மாறி நானும் சேர்ந்து தானே தூக்கி போய் போட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னடா ஜோதி?
கூப்பிட்றாங்க ஆறு நிமிஷம் எடுத்து எடுக்கிறேன்.
இல்லை இல்லை பிள்ளைங்க கூட பேசிட்டுருக்குறேன்.
கூப்பிட்றான் அதுக்குள்ள அவன்.
ம் ஓகே, ஆறு நிமிஷம் எடுத்துட்டோம்னா போதும். திருப்பி திருப்பி இதே தான் வரும்.
எத்தனை நிமிஷம் வந்துருக்குது?
ஆறு.
போதும் விட்டு.
இது க்ளோஸ்.
எட்டு நிமிஷம்னாக்க
பேசி முச்சிரு.
ஆமாம், இல்லை இல்லை எட்டு நிமிஷம்னா ஒரு லட்சம் போனால் கொஞ்சம் ரூபா கிடைக்கும். எட்டு நிமிஷம் வரைக்கும் எடு. எட்டு நிமிஷம் வரைக்கும் போட்டோம். எட்டு நிமிஷம், ஆமாம், எட்டு நிமிஷம் தாண்டினோடனே சொல்லு.
லாஸ்ட்டாக பேச சொல்கிறேன், பேசி முச்சிரு. ஆ
ஆ எல்லாருக்கும் பை சொல்லி, ஆ எல்லாம் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, மீன் நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு செம்மையாக போய் படுத்து தூங்குங்கன்னு சொல்லிடுவேன்.
தல, அது ஞாயிற்றுக்கிழமை சொல்லணும்.
அப்படியா? இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி. ஆமாம், அப்படியே வேலைக்கு போய் கிழிக்க போகிறானுங்க போடா. டேய், இது நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஞாயிறு திங்கள் செவ்வாய் செவ்வாய் எல்லாமே தூங்குற நாள் தான்டா.
எல்லாம் தூங்கு மூஞ்சி கோகிலாக்கள்.
ஆமாம், கோலமாவு கோகிலா
ம் தல, பேரை மாற்றாத, நம்ம தான் பேரை மாற்றணும்.
சரிலா? ம் சரி, ஓகே ஓகே.
தூங்கு மூஞ்சி கோகிலா.
வேறு யார் எந்த மாதிரி கோகிலாலாம் இருக்கிறாங்க? மீண்டும் கோகிலாலாம் இல்லையா?
இதோ அங்கே அங்கே வெள்ளையாக இருக்காங்க பாருங்க, அவங்க தான் மீண்டும் கோகிலா.
ஓ ஏய், இதை பாருடா புஜ்ஜி பாப்பா, சின்ன பாப்பா.
இவங்களுக்கு ஆ இவங்களுக்கு பேர் வச்சிட்டிங்களா?
ஒன்று வைக்கணும்டா நம்ம தான்.
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல பேராக வை. எல்லாம் முதல்ல அதுங்க எது ஆனா பொண்ணா தெரியலையே.
இது பொண்ணு.
இதுவா புஜ்ஜி மாதிரியே இருக்குதா?
ஆமாம். ஆ ஆ
ம்
அப்போ அதுக்கு பேர் குட்டி புஜ்ஜி.
ஆ நல்லாயிருக்கு. அப்படியே வச்சுரு, குட்டி புஜ்ஜி. இன்னும் எவ்வளோ மீன் இருக்கு? இவ்வளோதானா?
மத்தியானம் பொண்ணு
மொத்தம் போட்டியா? ஒரு கிலோ வேணுமா? ஒரு கிலோ போட்டா அப்போ நைட்டுக்கு?
ஓ, நைட்டுக்கு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இது வரும்ல, கவலை மீன் வரும்.
ம்
ஏன் இப்போ போட்டது அதுங்களுக்கு டெல்லி வரலும் பேசும். ஆனால் இதுங்க தின்னுக்கிட்டே தான் இருக்குதுங்க. நான் என்ன பண்ண முடியும்?
அது சார்பாட்டாவே உருவாக்கும் சாப்பிட்டுச்சுன்னா.
இன்னொன்று வேறு ஏதோ புள்ளதாச்சு எங்கதுடா, எதுன்னு தெரில.
யார் புஜ்ஜியா இருக்கனாத்தா?
இதோ இது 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 அடுத்தது அது ஒரு நாலு.
தோ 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 அது தோ.
அப்போ மொத்தம் எவ்வளோ? பத்து இருக்குது இப்போ, பதினாலு.
ம் பரவாயில்ல, ஒரு பூனை பண்ணையை உருவாக்கிடலாம்.
பூனை பண்ணை சேல்ஸ்.
ம் ஏய் சேல்ஸ் வேணாடா. பிள்ளைங்களை நம்ம அன்போடு வளர்க்குறோம், அதை எப்படிடா விற்கிறதுக்கு மனசு வருது?
ஆமாம் தல,
எனக்கெல்லாம் அந்த விற்கிறவங்கள பார்த்து அந்த பெட்ஸுங்க இருக்குல்ல, நான் வளர்க்காததாடா அப்பா. என்ன நான் வளர்த்த மீன் கீனு.
முச்சிரு தல, முச்சிரு.
ஆ Hi my dear Bollywood peoples. ஆ அருமையான விஷயங்க இது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். இதுதாங்க உண்மை. இப்படி ஒன்றா இருக்கிறது, ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரச்சனைங்களை வந்து பற்றி பேசுறது, முடிஞ்சால் அதுக்கு நம்ம ஆறுதல் சொல்கிறது, முடிஞ்சால் நம்மளால் அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்பு பண்ணுறது, அதுதாங்க உலகம். திட்டிக்கிறதோ கத்திக்கிறதோ அடிச்சிக்கிறதோ ஆ பொறாமப்படுறதோ, நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு வாழுறதெல்லாம் வாழ்க்கை இல்லை. எல்லோரும் சரிசமம். உலகத்தில் எல்லோருமே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எவனும் இல்லை. எல்லாரும் குற்றம் குறைகள் உள்ளவர்கள் தான். யாருக்கிட்ட குறை இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். அடுப்பு இல்லாத வீடு இருக்குதா?
சண்டை போடக்கூடாது.
அடுப்பு இல்லாத வீடு இருக்குதாங்க? இருக்கும். பாவம் நிறைய பேச்சுலர்ஸுங்க, நிறைய ஏழைங்க, நிறைய ரோடு மேலே இருக்காங்களே, அவங்க வீட்டிலெல்லாம் அடுப்பு இல்லை. ஆனால் பட் சாவு இருக்கும். சாவு இல்லாத வீடே இல்லைங்க. அப்படித்தான் வாழ்க்கையில் வந்து எது இருக்கோ இல்லையோ அன்பு இருக்கணும். அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தை ஆளக்கூடியது, வல்லமை உள்ளது, என்றும் என்றும் நிலைத்து இருக்கக்கூடியது அன்பு தான். மீதி எல்லாமே மறைஞ்சிடும். நம்ம வந்து எதையும் எடுத்துன்னு போக மாட்டோம். இந்த உலகத்தை கூட நம்ம விட்டுட்டு என்னது ஒரு இது அதான் அவன் பேர் என்னங்க, மாவீரன் அலெக்சாண்டர். அவன் உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டையும் பிடிச்சான். கடைசியில் போகும்போது நான் எதையுமே எடுத்துன்னு போகல அப்படின்னு சொல்லி கையை விரித்து அப்படி போட்டுட்டு தான் போனான். அந்த மாதிரி தான் நம்ம எதையும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. அதனால் அன்பு, எல்லோர் மீதும் அன்பு செலுத்துங்கள். ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் உங்களால் உதவி செய்ய முடியலையாங்க, உபத்திரவம் மட்டும் கொடுக்காதீங்க. அப்படி பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் உதவிலாம் செய்ய வேண்டாம், பட்டு உபத்திரவம் கொடுக்காதீங்க யாருக்கும். ஓகே, பாய், see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.